நுட்பமான சக்தி, பேரறிவு ஒன்று அனைத்தையும் சமநிலையில் வைத்திருக்கிறது. அதன் முன் நாம் ஒன்றுமே இல்லை. அதனை உணருங்கள், அதனை கிரகியுங்கள், அதனிடம் திறந்திருங்கள். முட்டையிடுவதற்கான நேரம் வருவதற்கு முன்பாகவே பறவைகள் கூடுகளை கட்டத் தொடங்குகின்றன. ஆனால் என்ன நடக்கிறது என்பதை தெரிந்து கொள்ளாமலேயே பறவை செய்து கொண்டிருக்கிறது. யாரோ அதற்கு வழிகாட்டுகிறார்கள். அதனை இயற்கை என்று அழையுங்கள். கடவுள் என்கின்ற வார்த்தை ஒருவேளை உங்களுக்கு பிடிக்காவிட்டால் அதனை இயற்கை என்று அழையுங்கள். இரண்டிற்கும் பெரிய வித்தியாசம் எதுவும் இல்லை, இரண்டும் ஒன்றுதான். ஆனால் ஒரு விஷயம் உறுதி, விஷயங்கள் அனைத்தும் கவனிக்கப்படுகின்றன. பிறகு எதற்கு இந்த பொறுமையின்மை? எதற்காக இந்த திட்டமிடுதல்? எதற்காக இந்த பரபரப்பு? எதற்காக இந்த வருத்தம்? பொறுமையாக இருங்கள், காத்திருங்கள், உணருங்கள். பார்வைக்கு புலப்படாத கரங்கள் சுற்றிலும் வியாபித்திருக்கின்றன. நிச்சயம் நீங்கள் அரவணைக்கப்படுவீர்கள். இந்த பிரபஞ்சம் உங்களை கைவிடாது. அது ஒவ்வொரு நொடியும் வாழ்விற்காக உங்களை தயார்படுத்தி கொண்டே இருக்குமே தவிர உங்களை பாழ்குழியில் தள்ளாது. நீங்கள் கவனிக்கப்படுகிறீர்கள் என்பதை எப்பொழுதும் மறக்காதீர்கள். உங்கள் நல்லதிற்கும் சரி, உங்கள் கெட்டதிற்கும் சரி, அதுவே உங்களுக்கு ஆற்றலை தரும்.